ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சனுடைய ஆழ் மனசில் என்ன இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் பர்சனுக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் நபரும் அதே மாதிரி ஏங்குறாங்களா? இந்த காதல் உங்களுக்கு தொடருமா? உங்களுடைய நபருடைய மனசில் வந்து நீங்கள் இப்போவும் இருக்கீங்களா இல்லையா? அதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக இந்த வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு thank you universe அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். உங்கள் பர்சனுடைய ஆழ் மனசில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். உங்கள் நபருடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இவங்களை பெரிய அளவுக்கு தாக்கக்கூடாது. அதாவது எந்த விதமான பாதிப்பையும் வந்து ஏற்படுத்தக்கூடாது. நல்லா வந்து லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணணும், செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த பர்சன் வந்து பார்த்திங்கன்னா லவ்வை விடையுமே வந்து நண்பர்களுக்கு கூட தான் அதிகமாக கனெக்ட் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. நண்பர்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா ஃபஸ்ட்டு போய் நிற்கக்கூடிய ஆள் வந்து இவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவங்களுக்கு சின்ன வயசில் இருந்தே வந்திருக்கும். அந்த நண்பர்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நண்பர்களுக்காகவே உங்ககிட்ட உங்கள் பர்சன் வந்து சண்டை போடுவாங்க. நீங்கள் ஏதாவது அவங்களுடைய நண்பர்களை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, இல்லை பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நபர் வந்து உங்களை தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களை விடையுமே வந்து உங்கள் பர்சனுக்கு அவங்களுடைய நண்பர்களுக்கு மேலே வந்து அதிக அளவிலான பாசம் வந்து இருக்குது. உங்கள் நபர் வந்து சின்ன வயசில் இருந்தே அன்புக்காக அதிகமாக ஏங்கியிருக்காங்க. நிறைய ஏமாற்றங்களை இந்த நபர் வந்து பார்த்துருக்காங்க. அதனால தான் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லையுமே இவங்களால் முழுமையாக நிற்க முடியலை. சில ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பாங்க உங்கள் பர்சன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ரொம்ப நம்பி இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நபர் வந்து இவங்களை ஏமாற்றிட்டு போயிருந்திருப்பாங்க. அன்பிற்காக ஏங்குறப்போ அந்த அன்பு கிடைக்காத பட்சத்தில் பயம் வந்து உங்கள் பர்சனுக்கு அதிகமாயிடுச்சு. அதாவது காதல்னா சும்மா தான், எல்லாமே ஒரு டைம் பாஸ் தான், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டும் உங்கள் நபருக்கு வந்து இருந்திருக்கு. அது உங்கள் பர்சனுடைய ஆழ் மனதில் பதிஞ்சிக்கிருக்கு. லவ்வுக்கு ஏங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இவங்க தேடக்கூடிய அந்த லவ்வு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டம் எல்லாமே உங்கள் நபருக்கு இப்பவும் இருக்குது. இப்போ உங்கள் நபர் வந்து வேறு ரிலேஷன்ஷிப்புக்கு போனாலுமே அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிலையாக வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது உங்ககிட்ட எந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்களோ, மிஸ்டேக்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து நம்பிக்கை, சரியா? அந்த நம்பிக்கை வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்ப அந்த பர்சன் வந்து உடைக்கிறாங்க அப்படின்னா அடுத்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க தூக்கி போட்டுருவாங்க, தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ரொம்பவும் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த பர்சனுக்கு வந்து பொசசிவ் வந்து அதிகமாக இருக்கும், சரியா? நீங்கள் யார்கிட்ட பேசினாலுமே பிடிக்காது, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசினா கூட பிடிக்காது. எப்போவுமே நிறைய ரூல்ஸ் இவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொசசிவான ஒரு பர்சன். இந்த பர்சனுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நபர் வந்து இருக்காங்க, சரியா? அது அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் இருந்த ஒரு நபராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டு. அவங்களுடைய பேச்சு தான் அதிகமாக இவங்க கேட்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பிரேக்கப் ஆகிடுச்சு, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போ வந்து எக்ஸு கூட வந்து கனெக்ட் ஆகிருவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு ரிலேஷன்ஷிப் இங்கே வந்து காட்டுது, சரியா? புதிய ஒரு நபர் கூட வந்து கமிட் ஆகிருப்பாங்க. இப்போ புதிய உறவுகள், எக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து இப்போ மறந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆழ் மனசில் வந்து நீங்கள் இருந்த இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. அந்த இடத்துல வேற ஒரு நபர் வந்து இப்போ ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கான மெயின் ரீசனாக இங்கே இருந்தது பார்த்திங்கன்னா அவங்களுடைய எக்ஸு தான். எக்ஸுக்கு மேலே வந்து இவங்க ரொம்ப லவ் வச்சுருக்காங்க. என்னத்தான் எக்ஸை மறந்தேன்னு சொன்னாலுமே அவங்க அந்த எக்ஸுக்குன்னு ஒரு தனி இடம் வந்து கொடுத்துருக்காங்க உங்கள் நபர். அதனாலே ஈஸியாக எக்ஸு கூட கனெக்ட் ஆகிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸுங்கிறவங்க இவங்களை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க. சில பல பிளாக் மேஜிக்கு, சில பல டெக்னிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி தான் உங்கள் பர்சனை திரும்ப அவங்க வலையில் வந்து வீழ்த்தி இருக்காங்க. ரொம்ப எஃபோர்ட் போட்டு தான் உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து அவங்க பறிச்சிருக்காங்க. அதனாலே உங்களுடைய சிந்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நபருக்கு வந்து ரொம்ப கம்மியாகுது. இப்போ நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட போய்கிட்டு சூஸ் பண்ணு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சூஸ் பண்ணுவியா, இல்லை உன்னுடைய புதிய லவ்வா, இல்லை எக்ஸா? இப்போ எக்ஸ் அல்லது புதிய லவ் சில ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது, சரியா? இதில் நீ அந்த ரிலேஷன்ஷிப்பை சூஸ் பண்ணுவியா இல்லை என்ன சூஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் நபர்கிட்ட இருந்து ப்ராப்பரான பதில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சமாளிப்பாங்க உங்கள் நபர், அப்படி எதுவும் இல்லை அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்து வந்து ஒத்துப்பாங்க. நீங்கள் திரும்ப கேட்குறப்போ இல்லை கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கே அந்த உண்மை வந்து புரிய வரும். அதாவது உங்கள் பர்சன் உங்களை சூஸ் பண்ணுவாங்களா இல்லை அவங்கள சூஸ் பண்ணுவாங்களான்னு பார்க்குறப்போ அந்த பர்சனை தான் சூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சனை ரொம்ப சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அதாவது சில நேரம் வந்து உங்கள் பர்சன் வந்து வேறு ஏதாவது வேலைகளில் வந்து பிஸியாக இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலையாக இருக்கிறப்ப தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப தொல்லை பண்ணியிருக்கீங்க, சரியா? ஸோ அதுதான் உங்கள் பர்சனுக்கு வந்து பெருசாக பிடிக்காமல் உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்துலேயுமே பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்க அந்த டென்ஷன் இதெல்லாமே உங்கள் பர்சனுக்கு உங்கள் லவ்வை வந்து வெறுக்க வச்சுருக்கு. அவங்க நிறைய வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, பேசி புரிய வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்காம சிலதுக்கு வந்து இப்போவே பதில் வேணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் நபரை வந்து நீங்கள் ரொம்ப தொல்லை பண்ணியிருக்கீங்க. அந்த தொல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு வித வெறுப்பை வந்து ஏற்படுத்தி இருக்குது. உங்கள் லவ் வந்து அந்த இடத்துல வேல்யூ இல்லாமல் போயிருக்கு. இப்போ உங்கள் லவ் வந்து உங்கள் நபருக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறப்போ உங்கள் பர்சன் வந்து நிறைய விஷயங்களை வந்து நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க, நிறைய குறைகளை வந்து உங்கள் மேலே சொல்லுவாங்க. இது எல்லாமே எனக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய லவ்வை வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பார்ட்னர் கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இப்போ இருக்காங்க. உங்கள் பர்சன்கிட்ட என்ன தான் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தாலுமே, அதாவது இப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க, இல்லை வந்து வேறு ஏதாவது லவ் ரிலேட்டடாக வீட்டில் வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்காக இன்டைரக்டாக நிறைய பதில் உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் இன்னும் செட்டில் ஆகலை, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களை மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது காரணம் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்கள் நபர் வந்து உண்மையாகவே ஹாப்பியாக இருக்காங்களான்னு பார்க்குறப்போ ஹாப்பியாக வந்து கிடையாது. ஆனால் உங்ககிட்ட ஹாப்பியாக இருக்கிற மாதிரி சில நேரம் வந்து காமிச்சுப்பாங்க. உங்கள் பர்சனுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா சில டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இதெல்லாமே வந்து இருக்குது. உங்கள் பர்சன் அதை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ ரிலேஷன்ஷிப்பில் கூட நீங்கள் ஏதாவது சொன்னால் கூட உங்கள் நபருக்கு அது பிடிக்காது. நீங்கள் நல்லதாக சொன்னால் கூட உங்கள் பர்சன் அதை தப்பாக புரிஞ்சுப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்க, உங்களை ரொம்ப திட்டுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் பர்சன் நினச்சா இந்த ரிலேஷன்ஷிப்பை சரியாக பேசி கொண்டு போக முடியும். பட் உங்கள் பர்சன் வந்து இப்போ விரும்பலை, சரியா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹாப்பியை வந்து அவங்க பார்க்கல. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்த நம்பிக்கை உடஞ்சி போயிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால திரும்ப நம்பிக்கை வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு கவலையும் உங்கள் நபருக்கு இருக்குது. இப்போ உங்கள் பர்சனுக்கு சில ஃபினான்ஷியலில் வந்து சில பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எந்த சேவிங்கும் இல்லாமல் இருக்குது. சில கடன்களில் இப்போ வந்து மாட்டியிருக்காங்க. அதை சரி பண்ணுறதுக்காக இப்போ போராடிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் உங்கள் காதலுக்காக போய் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்சர் வந்து அவங்க நோ தான் சொல்லுவாங்க, சரியா? ஏன்னா இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களை மறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து உங்கள் நபர் தான் உங்களை அதிகமாக நேசிச்சிருக்காங்க, அதிக நம்பிக்கை வச்சு உங்களை விடையுமே அவங்க தான் அதிக பெயினையும் வந்து அனுபவிச்சிருக்காங்க பிரேக்கப்பில், சரியா? ஆனால் இப்போ அதுலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸ், அப்படி இல்லைன்னா புதிய ஒரு உறவு. இப்போ அதுலேருந்து வந்து ஹீல் ஆகிட்டாங்க உங்கள் நபர். அதனால தான் உங்கள் மேலே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. அவங்களுடைய ஆழ் மனதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏமாற்றி இருக்கீங்க அந்த ஒரு எண்ணம் தான் உங்கள் நபருக்கு இருக்குது. உங்கள் நபருக்கு இன்னும் உங்கள் மேலே அந்த லவ் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இன்னும் அந்த லவ் இருக்கான்னு இல்லையான்னு பார்க்குறப்போ இங்கே நோ தான் ஆன்சர் வந்திருக்கு, சரியா? அந்த காதல் வந்து கிடையாது. ஸ்டார்டிங் வந்து சொன்ன மாதிரி தான் உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே இருந்த அந்த நம்பிக்கை வந்து உடஞ்சி போயிடுச்சு. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதோ ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு, சரியா? அந்த இன்சிடெண்ட் வந்து உங்கள் பர்சனை வந்து ரொம்ப சேடாக மாற்றிருக்கு.
உங்கள் பர்சனும் வந்து ரொம்ப நெகட்டிவ் ஆகியிருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆகியிருக்காங்க, சரியா, ரொம்ப எமோஷ்னல் ஆகியிருக்காங்க. இதுதான் அங்கே வந்து ரீசனாக வந்து இருந்திருக்கு. அதனால் உங்கள் மேலே இருந்த மொத்த நம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நபருக்கு இப்போ போயிடுச்சு. இப்போ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு போய் நின்னாலுமே வந்து உங்கள் பர்சனுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே இருந்த அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா கல் மாதிரி ஆயிடுச்சு, உணர்வுகள் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தான் அந்த ஃபீலிங்ஸ் திரும்ப வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் பெருசாக உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. பேசுவாங்க உங்ககிட்ட, பேசினாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த உண்மையான அன்போடு தான் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது, ஒரு நடிப்பும் கலந்து இருக்கும். ஏன்னா மனசில் வந்து அந்த ஃபீலிங்ஸ் வந்து உங்கள் பர்சனுக்கிட்ட இல்லை. அதாவது இப்போ செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட் அது உங்கள் பர்சனை ரொம்ப காயப்படுத்தி இருக்குது. இந்த லவ் வந்து தொடருமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே லவ் தொடருமா இல்லையான்னு பார்க்குறப்ப வந்து இந்த லவ் வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஹார்ட் சக்ரா வந்து பிளாக் ஆகிருக்கு. உங்களுக்கும் சரி உங்கள் நபருக்கும் சரி ஹார்ட் சக்ரா பிளாக் ஆகிருக்கு. நீங்கள் ஃபீலிங்ஸை உங்கள் பர்சனுக்கு கொடுக்கணும்னு நினச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிளாக்கேஜ் காட்டுது, எனர்ஜி வந்து பிளாக் ஆகி நிற்கிது. முதல்ல நீங்கள் உங்களை வந்து ஹீல் பண்ணுங்கள், சரியா? நீங்கள் உங்களை ஹீல் பண்ணாமல் உங்கள் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண என்னத்தான் ட்ரை பண்ணாலுமே அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து சக்ஸஸ் பண்ணாது. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து பக்கத்தில் வரைக்கும் நெருங்கி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகிருக்கும். ஏன்னா இங்கே எனர்ஜி வந்து கட் ஆகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்காது. இப்போ ரிசல்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் செய்கிறப்ப கூட அங்கே வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஹார்ட் சக்ரா மெயினாக இங்கே பிளாக் ஆனது தான் ரீசன். இப்போது நீங்கள் ஹாப்பியாக இதை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் இப்போ நினச்சிருக்கீங்க, இருந்தாலுமே சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு எந்த விதமான பாசிட்டிவ் சைனுமே வந்து காமிக்க மாட்டேங்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து பிளாக்கேஜில் தான் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் கவலையில் இருக்கீங்க, இன்னுமே அதை வந்து அதிகப்படுத்தாதீங்க. உங்களை முதல்ல ஹீல் பண்ணுங்கள். ஹீல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிங்க, சரியா? உங்கள் பர்சனுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ் அப்படி இல்லைன்னா புதிய ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது உங்கள் பர்சனை வந்து ரொம்ப கைக்குள்ளாடி போட்டு வச்சுட்டாங்க. அதனால தான் உங்களால் உங்கள் பர்சன்கிட்டையும் நெருங்க முடியாமல் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது உங்கள் பர்சன்கிட்ட போய் பேசணும்னு ரொம்ப ட்ரை பண்ணி நிற்கிறப்ப கூட வந்து அவங்க ஏதாவது உங்ககிட்ட வந்து சண்டை போடுவாங்க, இல்லை உங்கள் நபர் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணி அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் பர்சன் அதிகமாக இப்போ வந்து பேசக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்ட் பர்சன் கிட்ட தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்கள் பர்சனை பற்றி ஏதாவது செஞ்சு முன்னேறி போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காது, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்காது, சரியா? ஏன்னா உங்கள் மேலேயே தப்பு இருக்கிற மாதிரி ப்ளேம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஏதோ ஒரு தப்பு நீங்களும் செஞ்சுருக்கீங்க, உங்கள் பர்சனுக்கும் பிடிக்காமல் இருந்திருக்கு. இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே உங்கள் பர்சனுடைய மனசை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடர் ஆகணும், டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகே காய்ஸ், அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.